பரமக்குடியில் திருமுறை பண்ணிசை பெருவிழா ஏராளமான சிவனடியார்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பாடல்கள் பாடி மகிழ்ந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் சமேத சந்திரசுவாமி திருக்கோவிலில் திருமுறை பண்ணிசை பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் திருஞான சம்பந்தர் திருமுறை மடத்தை சேர்ந்த சிவாகர தேசிக சுவாமிகள் தலைமையில் அருள்மிகு சொக்கநாத பெருமாள் கோவிலில் நடராஜர் மற்றும் அம்மனை பல்லக்கில் ஊர்வலமாக நகர்வலம் வந்து கோவிலை வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அடியவர்கள், பெருமக்கள், சிவனடியார்கள், பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் பக்தி பரவசத்துடன் பண்ணிசை பெருவிழாவில் கலந்து திருமுறை பாடல்கள், திருவாசக பாடல்கள், முருகன் பாடல்கள் பாடி சொற்பொழிவாற்றினர். நிகழ்வு முடிந்தவுடன் அடியவர்களுக்கு அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை கருணைபுரி கைலாசநாதர் சிவனடியார் திருக்கூட்டம் அமைப்பினர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
விரும்பி அருளும் மௌன குருவே அரணே.